ஹலோ கைஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு புதுசாக ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, அது வந்து ஜஸ்ட்டு மிளகா பொடி தான். அது எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லி காட்டுறோம். எப்படின்னா, ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூண்டை வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து நசுக்கிக்கணும். அது உங்களுக்கு தேவைன்னா வந்து மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அம்மி அந்த மாதிரி திங்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா வந்து அதை வந்து நசுக்கிக்கலாம். இது நசுக்குனா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு கொஞ்சம் வந்து ஒரு ஆஃப் வெங்காயம் எடுத்து அதை கொஞ்சம் அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன் வெங்காயம் போடுறோன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வெங்காயம் போடுறோம். அதுக்கு அடுத்தது வந்து தேவையான அளவு வந்து மிளகா பொடி போட்டுக்கோங்க. மிளகா பொடி வந்து எப்படி இருக்கணும்னா வீட்டு மிளகா பொடியாக இருக்கணும். ஏன்னா வந்து அது டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவும் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லது. சில்லி பவுட்ரு யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். இது வந்து தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கல் உப்பு ஆட் பண்ணால் அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சால்ட் உப்பை விட. ஸோ அதனால் நாங்கள் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணுன்னா கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். கடலை எண்ணெய் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெறும் வாயிலே அப்படியே வந்து தோசை தொட்டு சாப்பிட சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் வரும். எண்டில் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ அதை தான் நான் சொல்ல நினச்சேன். இது வந்து நாங்கள் அதை மேக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு தோசை செஞ்சோம், நானும் என்னோடய ஒய்ஃபும். ஸோ அது சரி அப்படியே ஒன்றா மேக் பண்ணி வீடியோ மேக் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு ஆனியன் தோசை. நீங்கள் உங்களுக்கு ஆனியன் தோசை வேணும்னாலும் ஆனியன் தோசை செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நார்மல் தோசை வேணும்னாலும் நார்மல் தோசை செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வந்து ஈஸியாக, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமுக்கு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு அதை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கோங்க.
புரியுதா?
அது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன் வந்து நம்ம வந்து தோசையை வந்து மூடி வைக்கிறோன்னா அது வந்து ஒன்றும் இல்லை, நல்லா எல்லா சைடும் ப்ராப்பராக வேகும். ஸோ அதனால தான் வந்து எல்லாமே நம்ம மூடி வைக்கிறோம். ஓகேங்களா?
லைட்டாக பிஞ்சு போச்சு தோசை, அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு அவசரப்பட்டு நான் தான் ஒரு சைடு எக்ஸ்ட்ரா டக்குன்னு தோசை கரண்டி வச்சு தள்ளி விட்டுட்டேன்.
சரி,
அதனால் வந்து அது இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இந்த தோசையை நீ ஃபன் பண்ண போறியா?
பட் ஆனால் ஃபைனலாக வந்து நல்லா இருந்துச்சு.
Two dosa is enough. ம்.
இது மோஸ்ட்டாக வந்து Bachelor வந்து ஈஸியாக வந்து இதை செய்யலாம்.
Two dosa is enough.
ஏன்னா அவங்களால வெளியே போய் சாப்பிட முடியாது. அப்புறம் அவங்களால வந்து நிறைய காசு ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
வெங்காயம் மிளகாய்.
ஏன்னா அவங்களே தனியாக தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ பேச்சுலர்ஸும் ஈவன் ஃபேமிலி மெம்பர் கூட சம்டைம் தனியாக தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் இதில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லபடியாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எது நல்லா இருந்ததா, நீங்கள் ட்ரை பண்ணிங்களா இல்லையான்னு. ஆயில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எப்போவுமே தோசை சுட சொல்ல எப்போவுமே நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து சொல்லுங்கள் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நாங்கள் செஞ்சது. எல்லாமே நல்லா இருந்தது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ உங்களால் பார்க்க முடியும் என் தோசை அப்புறம் அந்த மிளகாப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் அதை ட்ரை பண்ண சொல்ல என் ஒய்ஃப் ஒரு 5-6 தோசை சாப்பிட்டாங்க இந்த மிளகா பொடியினால். இதுவே அவங்களுக்கு புதுசு தான். நான் ஜஸ்ட்டு சும்மா தான் ட்ரை பண்ணேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க எப்படி இதை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. Thanks friends.